Welcome to MJ channel. இன்றைக்கி நம்ம சேனலில் மகளிர் உரிமை தொகை திட்டம் 1000 ரூபா குறித்து ரெண்டு புதிய அறிவிப்பு வந்து பார்த்திங்கன்னா இப்போ நமக்கு தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. இதில் இந்த வருட 2025 புதிய விண்ணப்பம் எப்போ வரப்போகுது அப்படிங்கிறது குறித்தும், புதிய பயனாளிகள் எத்தனை பேரை சேர்க்க போகிறாங்க, அது மட்டும் இல்லாமல் திட்ட விரிவாக்கம் குறித்தும் ஒரு சில இன்ஃபர்மேஷன்லாம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ லீக் ஆயிருக்குது. அதை பற்றி இந்த வீடியோவில் நம்ம ஒரு டீட்டெயிலாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இன்னும் மெயினாக பார்க்க போனோம்னா, இப்போதும் மாதம் மாதம் வந்து மகளிர் உரிமை தொகைங்கிறது 15ஆம் தேதி வந்து பார்த்திங்கன்னா வங்கி அக்கௌண்ட்டில் டேரெக்டாக கிரெடிட் ஆகிட்டு இருக்கும். அதே போல் இந்த மாதம் மார்ச் மாதம் வந்து பார்த்திங்கன்னா முன்கூட்டியே கிரெடிட் ஆக போகுது அப்படிங்கக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான அறிவிப்பையும் வந்து பார்த்திங்கன்னா தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு சில முக்கியமான இன்ஃபர்மேஷன்லாம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்திருக்குது. இந்த மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் நிறைய விதமான சேஞ்சஸ் வந்து இந்த வருடத்தில் வரப்போகிறதா ஒரு புதிய அறிவிப்பு வந்திருக்குது. அதில் முக்கியமாக வந்து பார்க்க போகணும்னா தொகை உயர்வு இருக்கிறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. ஸோ இதில் ஒரு சில விஷயங்கள்லாம் நமக்கு லீக்காக இருக்குது. ஸோ இது எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டீட்டெயிலாக வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட்டாக பார்க்கக்கூடியவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போய் டீட்டெயிலாக பார்க்கலாம். உரிமை தொகை திட்டத்தை முதல்ல ஸ்டார்ட் பண்ணது வந்து பார்க்கும்போது தமிழ்நாட்டில் தான் வந்து பார்த்திங்கன்னா முதல்ல தொடங்கி வச்சாங்க. ஸோ தொடங்குறதுலேயே வந்து பார்த்திங்கன்னா 2 கோடி பேரை வந்து பார்த்திங்கன்னா முதல்ல இந்த திட்டத்தில் பயனாளர்களாக சேர்த்தாங்க. அதுக்கப்புறம் வந்து 2 லட்சம் பயனாளர்களையும் இந்த திட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா தகுதி இருக்கிற மகளிருக்கு கொடுத்துக்கிட்டு வந்துகிட்டு இருக்காங்க. இப்போ ரீசெண்டாக 2 நாளைக்கு முன்னாடி மார்ச் 8ஆம் தேதி வந்து பார்த்திங்கன்னா டெல்லியில் வந்து பார்த்திங்கன்னா மகளிர் உரிமை தொகை திட்டத்தை புதுசாக வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அவங்களுக்குலாம் வந்து 2500 ரூபா அந்த பொதுமக்களுக்கு தகுதியுள்ள பெண்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கொடுக்க போகிறதா ஒரு தகவல் வந்து பார்த்திங்கன்னா தெரியப்படுத்தியிருந்தாங்க. ஸோ நமக்கு தமிழ்நாட்டில் கம்பேர் பண்ணும்போது வருடத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா 12,000 ரூபா வந்து நமக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு வந்துக்கிட்டு இருக்கோம். ஸோ இப்போ டெல்லியில் வந்து பார்க்கும்போது அவங்களுக்கு ஸோ 30,000 ரூபா வரை வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு கிடைக்க போகிறதாவும் ஒரு தகவல் வந்து பார்த்திங்கன்னா தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. ஸோ வந்து பார்த்திங்கன்னா ஒப்புதல் வழங்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புதிய அறிவிப்பு வந்து பார்த்திங்கன்னா இந்த மார்ச் 8ஆம் தேதி தெரியப்படுத்தியிருந்தாங்க. ஸோ அதை தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பெண்களும் இப்போ ஆர்வமாக வந்து என்ன எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா, அடுத்த வருடம் 2026 எலெக்ஷன் வரதை முன்னிட்டு இந்த வருடத்தில் எதனால தொகை உயர்வு இருக்கக்கூடாது, கண்டிப்பாக வந்து எங்களுக்கு தொகை உயர்வு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கவர்மெண்ட்டுக்கு தொடர்ந்து வலியுறுத்திக்கிட்டு இருக்க காரணத்தினால கண்டிப்பாக இந்த வருடத்தில், அதாவது இப்போ புதிய விண்ணப்ப பயனாளிகள் அப்ளை பண்ணுறதுக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த தொகை விரிவாக்கம் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அரசியல் வட்டாரங்கள்லேருந்து தெரியப்படுத்திக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ இதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா ஸோ இப்போ தமிழ்நாட்டில் பட்ஜெட் கூட்டத்தோட நடக்க இருக்குது. ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக இந்த மகளிர் உரிமை தொகையில் விரிவாக்கம் குறித்து கண்டிப்பாக ஒரு முடிவு எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டும் பொதுமக்கள் நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ இந்த வருடம் கண்டிப்பாக வந்து தொகை உயர்வு இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டும் பல அரசியல் வட்டாரங்கள்லேருந்தும் தகவல் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வெளிவந்துக்கிட்டு இருக்குது. பட்ஜெட் கூட்டத்தொடருக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மகளிர் உரிமை தொகைக்கான ஒரு நல்ல ஒரு தகவலாக வந்து இந்த தொகை உயர்வாக இருக்கட்டும், அனைத்து மக்களுக்கும், அதாவது அனைத்து பெண்களுக்கும் வந்து இந்த மகளிர் உரிமை தொகை திட்டம் வந்து பயன்பெறணுங்கிற வகையில் திட்டத்துக்கான விரிவாக்கம் பண்ணுறதுக்கு நிறையாவும் வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பொதுமக்கள் எல்லாருமே ஒரு ஆர்வமாக எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ நம்ம மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் நம்ம தமிழ்நாட்டில் என்ன தான் 1000 ரூபா கொடுத்தாலும் மற்ற மகாராஷ்டிராவாக இருக்கட்டும், இப்போ டெல்லியில் எல்லாத்துலேயும் வந்து பார்த்தீங்கன்னா 1500, 2000, இப்போ டெல்லியில் 2500 அப்படின்னு சொல்லிட்டுலாம் கொடுத்துக்கிட்டு இருக்க காரணத்தினால இந்த வருட தொகை உயர்வு இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பொதுமக்கள் எல்லாருமே கவர்மெண்ட்டுக்கு தொடர்ந்து கோரிக்கைகள் வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. தமிழ்நாட்டுடைய துணை முதலமைச்சர் அவர்கள் இதை கருத்தில் கொண்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த வருடத்துக்கான தொகை உயர்வு இதுவும் இந்த மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் கொண்டு வந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ மூலியமாகவும் நான் தெரியப்படுத்திக்கிறேன். ஸோ இந்த மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் வேறு ஏதாவது விரிவாக்கம் கொண்டு வராங்க, வேறு புது தகவல் ஏதாவது தெரிய வந்தாலும் நான் உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோவில் நான் அப்டேட் பண்ணுறேன். ஸோ இந்த தகவலை ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க, அவங்க பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். இதே போல் கவர்மெண்ட் ரிலேட்டடான பார்த்து தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருங்க. இதே போல் வரதா நல்ல தகவலோடையும் நல்ல அப்டேட்டோடையும் நான் உங்களை அடுத்தடுத்த வீடியோவில் வந்து பார்க்குறேன்.